ஜாதியை வச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் ஊரோட தமிழ்நாட்டோட ஒற்றுமை குலையும். மதத்தை வச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் தமிழ்நாட்டோட இந்தியாவோட ஒற்றுமை குலையும். அப்படி சொல்லுவோமா இல்லையா? இப்போ வந்து மும்மொழி கொள்கையை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க ரொம்ப நாளாக. நம்மளோட அண்டை மாநிலங்களுமே மும்மொழி கொள்கையை எதிர்க்க தான் செய்கிறாங்க. அப்போ எல்லோரும் ஒத்துமையாக இந்தியை வந்து வரவிடாமல் பார்த்துக்கிறணும். அதுக்கு பதிலாக இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, அண்டை மாநில மொழியை போய் நம்ம தமிழுக்குள்ளே இருந்து தான் வந்துச்சு, தாய்மொழி வந்து தமிழ் தான் கன்னடத்துக்கு, அதுலேருந்து தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்ல போக அதை வச்சுக்கிட்டு இப்போ மாநிலங்களுக்குள்ளே துவேஷம் கிளம்புது. இதை தான் எதிர்பார்க்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அவங்க பஞ்சாயத்தை இப்போ மறந்துட்டோம்ல, இந்தியை மறந்துட்டோமா, இப்போ கன்னடா தமிழ்னு ஆயிடுச்சா? இதுதான் இந்த வேலையை தான் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ಆಕೆ ನಂಬಿಕೆ ನಾನು ನಿಲ್ಲಿಸಲ್ಲ. ಯಾಕೆಂದರೆ ಆಕೆ ನನ್ನ ಮಗನ ಒಳ್ಳೆ, ಒಂದು ನಿಮಿಷ ಒಂದು ನಿಮಿಷ ಇರಿ, ಒಂದು ನಿಮಿಷ ಇರಿ.
ಸರ್, ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ಅಲ್ಲ, ಒಂದು ನಿಮಿಷ, ಒಂದು ನಿಮಿಷ, ಅವ್ರು ಉತ್ತರ ಕೊಡ್ತಿದ್ದಾರೆ.
ನೀವು ನನ್ನ ಯಾಕೆ ಒಪ್ಕೋಬೇಕು ಅಂದರೆ ನನ್ನ ಆಯಾ ಕಾಲಕ್ಕೆ ಬೇರೆ ಇರುತ್ತೆ. ಕಾರಂತರಿಗೆ ಬಹಳ ಸಾಹಿತಿಗಳು ಮಾತ್ರ ಗೊತ್ತಿರ್ಬೋದು, ಜನರ ಜೊತೆ ಬಹಳಷ್ಟು ಬೆಳೆದೇ ಇದ್ದೇವೆ.
தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் எதுனா பிரச்சனைன்னு வந்தால் ஒரு ஆள் இருக்கார், வாட்டாள் நாகராஜ் அப்படின்னு ஒரு ஆள், அடித்தடி பார்ட்டி. அந்த ஆள் வந்து ஸ்வயங்கன்னு வந்து மந்திரம் போட்ட மாதிரி நிற்பார். தேவையா அந்த ஆளை கொண்டு வரணும் என்ன அவசியம் இருக்குது சொல்லுங்கள்? நம்ம இந்த வேலையை செய்யலைன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆள் வந்து நிற்க போகிறது. இப்போ அவர் வேறு வந்துக்கிட்டு, அவர் கமலஹாசன் முதல்ல தமிழரே கிடையாது, அதாவது தமிழ் ஒன்றும் கமலுக்கு தாய்மொழி கிடையாது, அவர் பிராமணர்ல, அதை தான் அவர் சொல்கிறார். அப்படி தான் பிடிப்பாங்க, என்ன செய்ய முடியும்?
ಅಡಗಿರುವ ಗೌರಿಗೆ ಹುಟ್ಟುಹಬ್ಬದ ಶುಭಾಶಯಗಳು. ಈ ಕೆಲವು ದುರುಳರಿಗೆ
காவிரி பிரச்சனை நடந்துகிட்டு இருந்தப்போ தான் நாங்கள் மைசூர் போயிருந்தோம். அங்கே போய் ஒரு ஹோட்டலில் போய் தங்கினோம். தங்குறப்ப அவங்க எப்படி ஏற இறங்க பார்க்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாடா அப்படின்ட்டு இடம் கொடுத்துட்டாங்க, தங்கிட்டோம். ஆனால் அவங்க கேட்குறாங்க, ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போடாதீங்க எங்ககிட்ட சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க? அவன் தமிழ்நாட்டில் இல்லை, அவனோட இடத்துல இருந்துக்கிட்டு நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்ம இடத்துல வந்து அவன் சொல்லுவானா? சொல்ல மாட்டான்.
ಒಬ್ಬ ದುರಹಂಕಾರಿ, ಅವನು ಪೊಂಗ, ಅವನಿಗೂ ಭಾಷೆಗೂ ಸಂಬಂಧವಿಲ್ಲ. ಅದರ.
ஏய் நிமிஷம் வருது நிமிஷம் வருது, அது வந்து தமிழ் அப்படி சொல்லிவிடாதீங்க, அதெல்லாம் தமிழ் கிடையாது. நம்ம நம்மளே முதல்ல நம்ம சுத்தமான தமிழ்லாம் பேசுகிறதில்ல, நம்ம வடமொழியெல்லாம் கலந்து தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஒரு தாய் பாஷையிலேருந்து பிரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது நமக்கு பாதியாவது புரியணும்லங்க. எத்தனை பேர்த்துக்கு எவ்வளோ புரிஞ்சிச்சு? அதை தான்.